ஸ்ரீ பெரிய கருப்பண்ண சுவாமி ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் நாட்டரசன்கோட்டை திருக்கோவில் கும்பாபிஷேக யாகசாலை வேள்விகளும் குரோதி வருடம் தை மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை கணபதி ஹோமம் பூஜையுடன் துவங்கி அதன் தொடர்ச்சியாக மாலை பூஜைகள் நடைபெற்று தை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு மேல் பத்து முப்பதுக்குள் திருக்கோயில் விமான கலசங்களுக்கு கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மூலஸ்தான மகா அபிஷேகமும் நடைபெறவிருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஊர்காவலன் சன்னதிக்கு பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து பத்து மணிக்கு மேல் பத்து நாற்பத்தைந்துக்குள் கும்பாபிஷேகம் நடைபெறும். அதற்கும் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெற்று செல்ல வேண்டுகிறோம்.